அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் ஏப்ரல் மாதத்திற்கான ஜோதிட பலன், அதுவும் துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களுக்காக பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கணுங்கிறது தான் தலையெழுத்து. ஸோ கடன் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியில் யாராவது வாடா சண்டைக்குன்னு கூப்பிட்டாங்கன்னா போய் சண்டை போட போயிடாதீங்க. போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை சந்திப்பீங்க. பர்டிகுலராக இன்னொன்னையும் சொல்லிடுறேன், எதிர்பாலினத்தவர் ஆணாக இருந்தால் பெண்ணிடமோ பெண்ணாக இருந்தால் ஆணிடமோ விலகியே இருங்க. பழகுறது ரொம்ப கவனமாக பழகுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லக்ன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே எதிர்பாலினத்திடம் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, பொது இடங்களாக இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை போய் சந்திக்கக்கூடிய தன்மை ஏற்படும். ஏன்னா ரொம்ப கவனமாக, ஏன்னா ஒன்று, ஏன்னா சுக்கிரனுடைய வீடு ரெண்டுமே வரக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால எப்பயுமே எதிர்பாலினத்திடம் கவனமாக இருக்கணும். இப்போ குறிப்பாக பெண்கள் ரொம்ப கவனமாக இருங்கள். இந்த லட்சண லக்கணக்காரர்களாக இருந்தீங்கன்னா, சரிங்களா, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் மறைமுகமான எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைங்கிறது இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் மனைவி மூலமாக, குழந்தைகள் மூலமாக வருமானம்ங்கிறது இந்த ராசிலக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். குடும்ப குடும்பத்தில் குழந்தைகளுடைய உறவு நிலை வந்து ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம்தான். குடும்பத்தை, குழந்தைகளை உங்கள் மனைவி அற்புதமாக டேக் கேர் பண்ணிக்குவாங்க இந்த மாதத்தில். குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துலையும் சரி உங்களுடைய உறவுகள் ரொம்ப அற்புதமாக உள்ளது. கணவனாக இருந்தாலும் மனைவியும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. மனைவிக்காக முயற்சி செஞ்சு கடன் வாங்கக்கூடிய அமைப்பு நிறையா பேருக்கு இருக்குது. கணவருக்காக கடன் வாங்கி தரக்கூடிய அமைப்பு இருக்குது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சரிங்களா? கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவருக்கோ கழுத்து சம்பந்தப்பட்ட இடத்துல கட்டிகள் சம்பந்தப்பட்ட கட்டி வந்து அவஸ்தைப்படக்கூடிய நிலைமையும் சிலருக்கு ஏற்படும். ஸோ கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை உண்டு. ஃபோனில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசிக்கோங்க. அதே போல் குழந்தைகளுடைய மனநிலையும் சரி, உடல்நிலையும் சரி ரொம்ப கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும்.
வீடு வாசல் யாராவது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பழைய வீடாக வாங்கினீங்கன்னா வாங்குங்களாம். பசங்க பேரில் ஏதாவது வீடு வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதாவது நிலமா வாங்க போகிறீங்கன்னா வாங்க வேண்டாம். வீடுனா பழைய வீடாக வாங்கலாம், புது வீடு வாங்கக்கூடாது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் வாங்காதீங்க, அவ்வளோதான். எதுக்கு அதுக்காக வாங்கணுமா என்ன? ஸோ எந்த மாதம் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் வெளியூரில் இருக்கக்கூடிய தகப்பனார் கூட உங்களுக்கு சண்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை தந்தையோடைய கடனுக்கு ஜவாப் பண்ணி அதுக்காக உங்கள் தந்தையோட கடனை அடைச்சிக்கிட்டு இருப்பீங்க. தந்தை வாங்கின கடன் உங்கள்கிட்ட வந்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் தலையில் வந்து அவருடைய கடனையும் நீங்களே டேக் ஓவர் பண்ணக்கூடிய நிலைமையும் சிலருக்கு இந்த மாதம் ஏற்படும். தந்தையை க கடன் வாங்கி அவரை அவர் ஆசைப்பட்ட விஷயத்தை சுபவிரயம் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் சிலருக்கு உண்டு. தந்தைக்கு மருத்துவ செலவு செய்வதற்கான இந்த உடல்நிலை சார்ந்த மருத்துவம் சார்ந்த விரயங்களும் வரக்கூடிய மாதத்தில் நிறைய பேருக்கு ஏற்படும். வேலையை பொறுத்த வரைக்கும் கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போல் சிலருக்கு உயர்வுகள் உண்டு. உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதத்தில் இன்க்ரிமெண்ட்டும் உயர்வும் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். பர்டிகுலராக உங்களுக்கு ஏற்படுதோ இல்லையோ, உங்களுடைய கணவராக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவருக்கோ, இந்த லக்னக்காரருடைய கணவருக்கோ மனைவிக்கோ அவங்க செய்யக்கூடிய வேலை செய்ய வேலையில் நிச்சயமாக ஏற்படும். இல்லை சார் எங்களுக்கு சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபு கணவர் சொல்லிட்டு அப்படி இருக்குது, அது கன்ஃபார்மாக காட்டுது, அதனால் சொல்கிறேன். அது பர்டிகுலராக கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஷியராக உண்டு, ஏதாவது ஒரு உயர்வு ஏற்படும். அதே போல் மீண்டும் இன்னொரு ஆடியோவில் சந்திக்கிறேன், வேற ஒரு காணொலியில் சந்திப்போம், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி, வணக்கம்.